Hello viewers, Pandian store new promo. அரசி வந்து எதுக்காக இவன் இப்படி நம்மளவே பார்த்துக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அரசி அம்மா நான் உள்ளே போகிறோமா அப்படின்ட்டு போயிடுவாங்க. அப்பா அதை ராஜி நோட் பண்ணுறாங்க. இவன் எதுக்காக இங்கே நின்று நக்கலாக சிரிச்சிட்டு இருக்கான் அப்படின்ட்டுலாம் ராஜி நோட் பண்ணிட்டு கோலால போட்டுட்டு அரசி நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணுமான்ட்டு மொட்டை மாடி கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு சொல்லுங்க நீனு வாங்க. இங்கே பாரு நான் எல்லாம் நோட் பண்ணிட்டு இருந்தேன், என்ன பிரச்சனை, அவனுக்கு ஏதாச்சும் பிரச்சனை கொடுக்குறானான்றாங்க. அண்ணி அது வந்துன்னுவாங்க. இங்கே பாரு அரசி, எந்த ஒரு விஷயத்தையுமே மறைக்காத சரியா, என்ன பிரச்சனை இருந்தால் தைரியமா நீ என்கிட்ட சொல்ல அப்படின்னுவாங்க. அப்படியே எல்லா உண்மைகளுமே சொல்கிறாங்க. அண்ணி இது மாதிரி தான் பிரச்சனை போயிட்டு இருக்கு. நேற்று காலேஜுக்கு போகும்போது வந்த உடனே வந்து நம்ம குடும்பத்துக்கு 1000 பிரச்சனை இருக்கும், நம்ம ஏன் கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்ற மாதிரி எல்லாம் சொன்னான். நான் பயங்கரமாக திட்டி விட்டுட்டேன், மறுபடியும் நக்கெல்லாம் சிரிச்சிட்டு இருக்கான் அப்படின்றால சொல்கிறாங்க. அவன் அப்படியே சொன்னான்றாங்க. இங்கே பார், என்ன நடந்தாலையும் அவன் உன்னை பார்க்க வந்தாலும் உடனே என்கிட்ட சொல்லிடு சரியா, அவனை மட்டும் நம்பாத சரியா, கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா படாத கஷ்டப்பட்டுட்டு இருப்பேன், ஏன்னா கூட பிறந்த ஒரு தங்கச்சி நான் சொல்கிறேன் என் பேச்ச கேளு அரசின்ட்டு நிறைய அட்வைஸ் பண்ணுறாங்க. தப்பி தவறி தவறான முடிவு மட்டும் எடுத்துடாத அண்ணி, என்ன போய் நீங்கள் அப்படி சொல்கிறீங்க, இல்லை அவன் அந்த அளவுக்கு கூட மாற்றி ஏதாச்சும் பண்ணுவான், அதனால தான் சொல்கிறேன், நீ அவனுடைய வழியில் மட்டும் விழுந்துடாதுன்னு சொல்லிட்டு ராஜி அரசிக்கு நிறையவே அட்வைஸ் பண்ணுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.